சமூகத்தில் பிறந்து விட்டோம்.
உங்கள் சமூகத்தில் பிறந்து விட்டோம்.
எங்களை ஏன் ஒதுக்கிறீர்கள்?
எங்களை ஏன் ஒதுக்கிறீர்கள்?
உங்கள் சமூகத்தில் பிறந்து விட்டோம்.
உங்கள் சமூகத்தில் பிறந்து விட்டோம்.
எங்களை ஏன் ஒதுக்கிறீர்கள்?
எங்களை ஏன் ஒதுக்கிறீர்கள்?
தலித் இயக்க தலைவர்களே,
தலித் இயக்க தலைவர்களே, தலித் இன அமைச்சர்களே,
தலித் இன அமைச்சர்களே, தலித் இயக்க தலைவர்களே,
தலித் இயக்க தலைவர்களே, தலித் இன அமைச்சர்களே,
தலித் இன அமைச்சர்களே, தலித் இன எம்எல்ஏக்களே,
தலித் இன எம்எல்ஏக்களே,
உங்கள் காலில் விழுந்து கேட்கிறோம்.
உங்கள் காலில் விழுந்து கேட்கிறோம்.
உங்கள் காலில் விழுந்து கேட்கிறோம்.
உங்கள் காலில் விழுந்து கேட்கிறோம்.
இலவசங்கள் தேவையில்லை.
இலவசங்கள் தேவையில்லை.
மனைகள் தேவையில்லை.
மனைகள் தேவையில்லை.
இலவசங்கள் தேவையில்லை.
இலவசங்கள் தேவையில்லை.
மனைகள் தேவையில்லை.
மனைகள் தேவையில்லை.
கடன் வசதி தேவையில்லை.
கடன் வசதி தேவையில்லை.
வீட்டு லோன் தேவையில்லை.
வீட்டு லோன் தேவையில்லை.
கடன் வசதி தேவையில்லை.
கடன் வசதி தேவையில்லை.
வீட்டு லோன் தேவையில்லை.
வீட்டு லோன் தேவையில்லை.
ஆட்டு லோன் தேவையில்லை.
ஆட்டு லோன் தேவையில்லை.
மாட்டு லோன் தேவையில்லை.
ஆட்டு லோன் தேவையில்லை.
கல்வியை கொடுங்கள் ஐயா.
கல்வி கொடுங்கள் ஐயா.
இட ஒதுக்கீடு கொடுங்கள் ஐயா.
இடஒதுக்கீடு கொடுங்கள் ஐயா.
கல்வியை கொடுங்கள் ஐயா.
கல்வி கொடுங்கள் ஐயா.
இட ஒதுக்கீடு கொடுங்கள் ஐயா.
இடஒதுக்கீடு கொடுங்கள் ஐயா.
வழங்கிடு, வழங்கிடு, இலவச கல்வி வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு. இலவச கல்வியை வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு, இலவச கல்வி வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு. இலவச கல்வி வழங்கிடு.
பழங்குடி மக்களுக்கு
பழங்குடி மக்களுக்கு
எஸ்டி சான்றிதழ் வழங்கிடு.
எஸ்டி சான்றிதழ் வழங்கிடு.
பழங்குடி மக்களுக்கு
பழங்குடி மக்களுக்கு
எஸ்டி சான்றிதழ் வழங்கிடு.
எஸ்டி சான்றிதழ் வழங்கிடு.
எங்களை ஏன் புறக்கணித்து விட்டீர்கள்?
எங்களை ஏன் புறக்கணித்து?
எங்களை ஏன் புறக்கணித்து விட்டீர்கள்?
எங்களை ஏன் புறக்கணித்து?
நாங்கள் உங்கள் பிள்ளைகள் இல்லையா?
நாங்கள் அமைச்சர்களே,
தலித் இன எம்எல்ஏக்களே,
தலித் எம்எல்ஏ,
எங்களை ஏன் ஒதுக்கி விட்டீர்கள்?
எங்களை ஏன் ஒதுக்கிட்டீர்கள்?
எங்களை ஏன் ஒதுக்கி?
சீர்குலைக்காதே.
தலித் ஒற்றுமையை சீர்குலைக்காதே.
தலித் ஒற்றுமையை சீர்குலைக்காதே.
சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே.
சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே.
தலித் ஒற்றுமையை சீர்குலைக்காதே.
தலித் ஒற்றுமையை சீர்குலைக்காதே.
புதுவை அரசே என்ஆர் அரசே,
புதுவை அரசே என்ஆர் அரசே,
புதுவை அரசே என்ஆர் அரசே,
புதுவை அரசே என்ஆர் அரசே,
ஆளுநரே முதல்வரே,
ஆளுநரே முதல்வரே,
ஆளுநரே முதல்வரே,
ஆளுநரே முதல்வரே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தலித் மக்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தலித் மக்களை வஞ்சிக்காதே.
தலித் மக்களை வஞ்சிக்காதே.
தலித் மக்களை வஞ்சிக்காதே.
தலித் மாணவர்களை வஞ்சிக்காதே.
தலித் மாணவர்களை வஞ்சிக்காதே.
ஆளுநரே முதல்வரே,
ஆளுநரே முதல்வரே,
ஆளுநரே முதல்வரே,
ஆளுநரே முதல்வரே,
இலவச கல்வியில்
இலவச கல்வியில் எங்களை ஏன் தடுத்தீர்கள்?
எங்களை ஏன் தடுத்தீர்கள்? இலவச கல்வியில் எங்களை ஏன் தடுத்தீர்கள்?
இலவச கல்வியில் எங்களை ஏன் தடுத்தீர்கள்?
60 நாள் ஆதாரம் கேட்டு
60 நாள் ஆதாரம் கேட்டு
எங்களை ஏன் புறக்கணித்தீர்கள்?
எங்களை ஏன் புறக்கணித்தீர்கள்?
64 ஆதாரம் கேட்டு
64 ஆதாரம் கேட்டு எங்களை ஏன் புறக்கணித்தீர்கள்?
எங்களை ஏன் புறக்கணித்தீர்கள்? முன்னாள் முதல்வர்களே,
முன்னாள் முதல்வரே, இந்நாள் முதல்வரே, முன்னாள் முதல்வரே, இந்நாள் முதல்வரே,
இந்நாள் முதல்வரே, முன்னாள் முதல்வர்களே, இந்நாள் முதல்வரே, தலித்தாக பிறந்ததால்
தலித்தாக பிறந்ததால் கல்வி கற்க கூடாதா?
கல்வி கற்க கூடாதா? தலித்தாக பிறந்ததால் கல்வி கற்க கூடாதா?
தலித்தாக பிறந்ததால் கல்வி கற்க கூடாதா?
நாங்கள் மீண்டும் ஆடு மாடு மேய்க்கணுமா?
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 பிரிக்காதே, பிரிக்காதே, தலித் மக்களை பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே, தலித் மக்களை பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே,
பிரிக்காதே, பிரிக்காதே,
தலித் மக்களை பிரிக்காதே,
தலித் மக்களை பிரிக்காதே,
பழங்குடி மக்களை பிரிக்காதே,
பழங்குடி மக்களை பிரிக்காதே,
பழங்குடி மக்களை பிரிக்காதே.
பழங்குடி மக்களை பிரிக்காதே.
புது